Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு கப் கோதுமை மாவு வச்சு அருமையான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் பார்க்கலாம் வாங்க. இது வந்து வீட்லேயே நம்ம சட்டுன்னு செஞ்சிடலாம். வாங்க எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. இந்த ரெசிபி செய்யறதுக்கு ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு கடாயில் 1/4 கப் அளவுக்கு ஆயில் எடுத்துக்கலாம். நீங்கள் ஆயிலுக்கு பொதுவாக நெய் கூட எடுத்துக்கோங்க. ஆனால் ஆயில் வந்து கண்டிப்பாக வாசனை இல்லாத ஆயிலாக தான் எடுத்துக்கணும். இது கூடவே அரை கப் அளவுக்கு நான் வந்து கருப்பட்டி எடுத்துருக்கிறேன். நீங்கள் வெல்லம், நாட்டு சர்க்கரை இல்லை சர்க்கரை கூட எடுத்துக்கலாம். இது கூடவே பார்த்திங்கன்னா 1/4 கப் அளவுக்கு தயிர், நல்லா புளிப்பில்லாத தயிராக எடுத்துக்கோங்க. நீங்கள் தயிருக்கு பொதுவாக பால் கூட சேர்த்து செய்யலாம். நான் வந்து இன்றைக்கி தயிர் சேர்த்து செஞ்சுருக்கிறேன். ஒரு விஸ்கை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த ஆயில், சர்க்கரை, தயிர் எல்லாமே நல்லா வந்து கலந்து வரணும். அந்த அளவுக்கு ஒரு 5 நிமிஷம் டைம் எடுத்து நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு வரணும். இது கூட வந்து நம்ம மற்ற பொருட்கள் எல்லாம் சேர்த்துக்கலாம். இது கூட பார்த்திங்கன்னா ஒரு கப் அளவுக்கு நான் வந்து கோதுமை மாவு எடுத்துருக்கிறேன். இது வந்து 240 கிராம் வரும். ஒரு கப் அளவுக்கு எடுத்துருக்கிறேன் பெரிய மெஷரிங் கப்பில். இதை சேர்த்துட்டு ஒரு விஸ்கை வச்சு நல்லா நம்ம கலந்து விட்டுறலாம். நம்ம வந்து கேக்குக்கெல்லாம் கலக்கிற மாதிரியே ஒன் சைடாக கலந்து விட்டுருங்க. இந்த கோதுமை மாவு, இந்த சர்க்கரை, ஆயில், தயிர் எல்லாமே நல்லா ஒன்றோட ஒன்றா மிக்ஸ் ஆகி வரணும். இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ண பிறகு இது கூட வந்து நம்ம ஒரு 1/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். இப்போ வந்து நம்மளுக்கு இன்னுமே வந்து திக்கான பதத்தில் தான் இருக்குது. இன்னும் கொஞ்சம் நம்மளுக்கு தண்ணி பதத்துக்கு வரணும். அதனால் இனி ஒரு 1/4 கப் தண்ணி வந்து நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். மொத்தம் பார்த்திங்கன்னா ஒரு கப் கோதுமை மாவுக்கு அரை கப் தண்ணி இதுக்கு தேவைப்படுது. சேர்த்து ரெசிபி பார்த்திங்கன்னா சீக்கிரமே வீட்டில் செஞ்சிடலாம். வீட்டில் இருக்கிற குழந்தைங்க ஸ்நாக்ஸ் வேணும்னு கேட்டாங்கன்னா இந்த மாதிரி ஈஸியாக கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுங்க. நல்லாவே விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்கள், இந்தளவுக்கு மிக்ஸ் பண்ணணும். நல்லா லேயர் லேயராக வரணும். அந்தளவுக்கு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், விஸ்கில் எடுத்து பார்த்திங்கனாலே தெரியும் லேயர் லேயராக விழுகும். இதுதான் சரியான பதம். இது கூட பார்த்திங்கன்னா 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
சப்போஸ் உங்கள்கிட்ட பேக்கிங் பவுடர் இல்லைன்னா பேக்கிங் சோடா வந்து 1/4 டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. நம்ம சமையல் சோடா இருக்குல்லங்க, அதுதான் 1/4 டீஸ்பூன் எடுத்துக்கலாம். இப்போ நான் பேக்கிங் பவுடர் வந்து 1/4 டீஸ்பூன், ஒரு பிஞ்சு போல் பேக்கிங் சோடா எடுத்துக்கிறேன். இது கூடயே நல்ல ஃப்ளேவருக்காக 1/4 டீஸ்பூன் அளவுக்கு வெனிலா எசன்ஸ் எடுத்துருக்குறேங்க. இது நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும், நல்ல ஃப்ளேவர் வந்து நல்லாவும் இருக்குது, அதுக்காக நான் எடுத்துக்கிறேங்க. உங்களுக்கு வேண்டாட்டி நீங்கள் ஸ்கிப் பண்ணி. இது கூட பார்த்தீங்கன்னா ஒரு 1/4 கப் அளவுக்கு டூட்டி ஃப்ரூட்டி எடுத்துருக்கிறேன் நான். நீங்கள் வந்து தேங்காய் இருந்துச்சுன்னா அதை சில்லு சில்லாக கட் பண்ணி கூட இதில் சேர்த்துக்கலாம். இது சேர்த்துட்டு எல்லாத்தையுமே நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுறலாம். நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம இனி இதை வந்து வேக வச்சு எடுத்துக்க போகிறோம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் டம்ளர் இல்லாட்டி பவுலு இல்லை கேக் டின் இருந்தால் கூட அதில் சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி பிளேட்டில் தான் சேர்த்து போகிறேன். பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. விஸ்கால் எடுத்திங்கனாலே நல்லா லேயர் லேயராக விழுகும். அதுதான் இதுக்கு சரியான பதம். பிளேட்டில் பார்த்திங்கன்னா நான் ஆயில் தடவிக்கிறேன். நீங்கள் நெய் கூட அப்ளை பண்ணிக்கலாம். ஆயில் தடவிட்டு கொஞ்சமாக இதில் வந்து கோதுமை மாவு வந்து போட்டுக்கிறேன். அப்போ தான் நம்ம சேர்த்துற வந்து மாவு வந்து நல்லா வெந்து வரும்போது பிளேட்டில் ஒட்டாமல் நம்மளுக்கு வரும். கொஞ்சமாக கோதுமை மாவு போட்டுட்டு ஏகமாக எல்லா பக்கம் வர்ற மாதிரி நம்ம பிளேட்டை இது போல் செஞ்சுக்கலாம். இது கூட வந்து இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிற கோதுமை மாவு மிக்ஸை இதில் சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், இதான் சரியான பதம், விழுகும் போதே தெரியுது பாருங்கள். சேர்த்துட்டு நல்லா ஈவனாக பண்ணி நம்ம எப்பவும் போல் பபுள்ஸ் இல்லாமல் ஒரு தட்டு தட்டி எடுத்துக்கலாங்க. இப்போ நான் வந்து இட்லி பானையில் தான் வைக்க போகிறேன். தண்ணி ஹீட் ஆயிடுச்சு. இட்லி தட்டை வந்து இப்படி கவுத்துட்டு இதுக்கு மேலே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற பிளேட்டை வச்சுக்கலாங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 15 நிமிஷம் நம்ம வேக விட்டு எடுத்துக்கலாம். 15 நிமிஷம் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. நல்லா பாருங்கள், நல்லா பஃபியாக வந்திருக்கு. ஒரு 2 பீஸ் வச்சு இது போல் குத்தி பார்க்கலாம். ஒட்டாமல் வந்துருச்சுன்னா நல்லா வெந்து வெந்துருச்சு. சப்போஸ் உங்களுக்கு லேசாக ஒட்டுற மாதிரி இருந்தால் மறுபடியும் கூட நீங்கள் ஒரு 5 நிமிஷம் வேக விட்டு எடுத்துக்கலாங்க. இப்படியே எடுத்து ஒரு 1/4 மணி நேரம் ஆற விட்டுறலாம். பாருங்கள், நல்லா ஆறிடுச்சு. நம்ம லைட்டாக இந்த ஓரங்களில் எடுத்து விட்டுட்டு ஒரு பிளேட்டை வச்சு கவுத்தி இதை நம்ம எடுத்துக்கலாங்க.
பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்குதுன்னு சொல்லிட்டு. ரொம்பவே ஈஸியாக நம்ம வீட்லேயே ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளே இந்த ரெசிபியை வந்து செஞ்சு முடிச்சிடலாம். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்ட்டு. இதுக்கு மேலே கொஞ்சம் டெக்கரேஷனுக்காக நான் டூட்டி ஃப்ரூட்டி சேர்த்துறேன். பாருங்கள் சூப்பராக ஃப்ளஃபியாக வந்திருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள் சூப்பராக இருக்குது, நல்லா வந்திருக்கு. Thank you for வாட்சிங்.